இந்த கமருதீனுக்கு ரெட் கார்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லலாம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாட்டர்மெலன் இருக்காருல்ல, அவருக்கு வாய் ஓவரா இருந்தாலும் அவரை துரத்தி துரத்தி கமருதீன் பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப மிட் நைட்ல அவரை அடிக்க பாஞ்சு பயங்கரமான கைகளை பாயிருச்சுங்க. இதனால கண்டிப்பா கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கேத்தாப்புல வந்து வாட்டர்மெலனும் நிறைய அவங்களை ட்ரிகர் பண்ணாம சில விஷயங்களும் பண்ணிட்டாங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லா பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் தட்டிட்டு இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலி வந்து பார்வதி வந்து மிட் நைட்ல கதறி கதறி அழுதாங்க. அதான் அந்த சுபிக்ஷா வந்து ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் தரல அப்படின்றது அந்த கோவத்துல வந்து சுபிக்ஷாவும் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்துல இருந்த வாட்டர்மெலனையும் திட்டிக்கிட்டு இருந்தாப்ல. அதை பத்தி ஒரு முழுமையா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். உங்களுக்கு அது ஃபுல் டீட்டெயில் தெரியும்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு புரியும். அப்படி திட்டிட்டு இருக்கையில பக்கத்துல இருக்க வாட்டர்மெலனை என்ன எல்லாம் ஒன்னாலதானே அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலனையும் பார்வதி அழுதுகிட்டே திட்டுவாங்க. என்னன்னே தெரியாம புரியாம வந்த கானா வினோத், ஆமா இவனால்தான் எப்ப பார்த்தாலும் வந்து திங்கிறது, மாதுளம் பழம் சோத்தை வாங்கி திங்கிறது, பெண்களை வந்து அப்படியே வந்து தடவை சொல்றது, இப்படியே வந்து கேம் விளாண்டுக்கு இருந்தேன்னா பிறகு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு பார்வதி ஆமா எப்ப பார்த்தாலும் உன் சோக்குக்காக என்னோட ஃப்ரீ நாமினேஷன் போச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டின உடனே வாட்டர்மெலனுக்கு அந்நியாரம் பயங்கரமா திட்டுவாங்க. அப்பது வந்து வாட்டர்மெலன் கோபப்பட மாட்டேன், இதை வந்து பொம்பளை சோக்கு அப்படின்னு சொன்ன உடனே வாட்டர்மெலனுக்கு பயங்கரமா கோவம் வந்து பார்வதி மாதிரியே திட்டுவாங்க. நீ நீ பண்ணதுக்கு நான் என்ன பண்ணுவேன், நீ தானே இருந்த, நீ தானே எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்ட்டு வந்து பார்வதியும் கண்ட பண்ணி திட்டுவாங்க. அங்க இருந்து கம் கமருதீன் வந்து கையை முறுக்கிட்டு வந்து ஏய் என்ன பேசிட்டு இருக்க, போ போ அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலனை வந்து அனுப்புறாரு. அந்நேரம் வந்து நிறைய வந்து வார்த்தைகளை விடுவார் கமருதீன். இவர் தானே எப்ப பார்த்தாலும் வந்து பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா வார்த்தையை விடுவாரு. அதுக்கு வாட்டர்மெலனும் கமருதீனை பார்த்து ஆமா நீ என்ன வள பொழந்திருக்கியோ, நீ நாப்பில யோக்கியமா அப்படின்னு நிறைய வார்த்தைகள் விடுவாங்க. இதை பார்த்துட்டு கானா வினோத் ஒன்னும் சும்மா இல்லாம வந்து நீ எல்லாம் வந்து ஏதாவது மரத்துக்கு சேலை கட்டிட்டு வந்தா கூட அதை பார்த்து கூட வந்து நீ வந்து கியூசில வந்து எல்லாத்துக்கும் அப்ரூவ் கொடுத்துருவ, அப்படிதானே பல்ல இழிச்சுக்கிட்டு இருந்த அப்படின்ட்டு வந்து கானா வினோத் சொன்ன உடனே இவர் வாட்டர்மெலன் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்களே, ஏன்னா சுபிக்ஷா தான் சேலை கட்டிட்டு வந்து கியூசி கொடுக்க வரும்போது வாட்டர்மெலன் புகழ்ந்து பாடுவாங்க, கண்ணத்தெல்லாம் பிடிச்சி இது பண்ணுவாங்க. அதை நினைச்சுக்கிட்டு வாட்டர்மெலன் என்ன சொல்லிட்டாரு, அப்பனா வந்து சுபிக்ஷா தான் இது தப்பா சொல்றான் அப்படின்ட்டு. ஆனா கானா வினோத் வந்து சுபிக்ஷா பேரே சொல்லிருக்க மாட்டாங்க. மரத்துக்கு ரெண்டு மூணு டைம் சொல்லுவாங்க, மரத்துக்கு சேலை கட்டினா வந்தா கட்டிட்டு வந்தா கூட நீ அதை பார்த்துட்டு கியூசி அவங்களுக்கு அப்ரூவ் கொடுத்துரு அப்படின்னு உடனே இவருக்கு என்ன சுபிக்ஷாவை நீ தப்பா சொல்றியா, இரு நான் அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்றேன் அப்படின்ட்டு வேகமா உள்ளுக்கு போவார். போன உடனே ஏ எங்க போற எங்க போறேன்னு பின்னாடியே வந்து கானா வினோத்தும் கமருதீனும் பின்னாடியே துரத்திட்டு போய் இவரை பிடிச்சி இழு இழுப்பாப்புல, வாட்டர்மெலனை பிடிச்சி இழுப்பாப்புல. வாட்டர்மெலன் ஏ தொட்டனா அவ்வளவுதான் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி வந்து வாட்டர்மெலன் பயங்கரமா வந்து கத்துவாரு. இதுக்கிடையில வாட்டர்மெலனோட அவர் ஒரு ஷூ போட்டிருப்பார்ல, அந்த ஷூ இல்லாம எங்கேயும் போடுவார், அந்த ஷூ கலண்டு விழுந்துரும். அந்த ஷூவை எடுக்க போகும்போது வந்து கமருதீன் வந்து அந்த கமருதீனுக்கு பின்னாடி தான் இருக்கும். உடனே அந்த கமருதீனை வந்து ஏ விடு அப்படின்னு ஷூவை எடுக்க போவாப்ல. அந்நேரம் வந்து கமருதீனை பிடிச்சி தள்ளுறதா அப்படின்னு நினைச்சிட்டு கமருதீன் என்னதான் மறுபடியும் பிடிச்சி தள்ளி விட்டுருவாரு. அவர் கிட்டத்தட்ட அடிக்கிற மாதிரி தான் வந்து ரெண்டு பேரும் தள்ளி விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதை பார்க்கும்போது கமருதீனுக்கு ரெட் கார்டு கன்ஃபார்ம். ஏன்னா காலையில தான் வந்து என்ன நடந்தது, துஷார் கூட வந்து அடிதடி சேர்ந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட கைகலப்பு நடந்தது. இப்ப இவர் கூட இதனால கமருதீன் பல இடத்துல வந்து கையை நீட்டுறாரு. இப்படியே போய் இப்படி கைகலப்பு நடந்துட்டு இருக்கையில வாட்டர்மெலன் ஏ நீ எல்லாம் ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படி இப்படின்ட்டு வந்து கமருதீனை திட்டுறாரு. கமருதீனை திட்டுறவனே மறுபடியும் பார்வதி அங்க உட்காந்துருந்தாங்க. பார்வதி வந்து ஏய் நீ ஏன் நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன் கூட இருந்தவங்களுக்கு இப்படி துரோகம் பண்ணிட்ட அப்படின்ன உடனே வாட்டர்மெலனுக்கு இன்னும் கொஞ்சம் பயங்கரமா கோவம் வந்து பார்வதியை பார்த்து நீ எல்லாம் டிராமா ஃபுல்லா ஆக்டிங், நீ ஏதாவது வந்து உருப்படியா சரி அப்படின்ட்டு பார்வதியும் கிளி கிளியும் கிழிச்சுருவாங்க. இதை பார்க்க வந்து காணா வந்து சும்மா இல்லாம வந்து எல்லாம் வந்து இந்த மனுஷன் இருக்கான்ல எப்ப பார்த்தாலும் பொம்பளைங்க பொம்பளைங்கன்னு தான் அலையிறான், ஆஹ் மரத்துக்கு சேலை கட்டி விட்டேன் அப்படின்னு சொன்னதை போயிட்டு வந்து சுபிக்ஷாக்கு சேலை கட்டிட்டேன்னு மாத்தி விடுறான் அப்படின்ட்டு வந்து மத்த எல்லாருமே வந்துருவாங்க. வீட்டு கனி, ஆதிரை, அதுக்கடுத்து வியானா, சபரி இவங்க எல்லாருமே வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் வந்து விளக்க வைப்பாங்க. அப்படியே வந்து வாட்டர்மெலன் வந்து இது பண்ணவே மாட்டாப்ல. அந்நேரம் வரை கமருதீன் கொஞ்சம் அமைதியா தான் இருப்பாரு. வாட்டர்மெலன் சும்மா இல்லாம வந்து எல்லாரும் வந்து இப்படி வந்து பயங்கரமா பேசுவாங்க, என்ன பிறவி என்ன வள பெத்து வளர்த்துருக்காங்க அப்படின்னு கமருதீனை பார்த்த உடனே கமருதீனுக்கு கூட கொஞ்சம் கோவம் வந்து அங்கேயும் வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே அடிக்க போயிருவாப்ல. அப்ப எல்லாருமே தடுத்து நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டிட்டு வந்து வாட்டர்மெலன் என்னை பத்தி தெரியாம இருக்கீங்க, என் பேக்ரவுண்ட் என்ன, நான் சும்மா லேசப்பட்டால, என் படிப்பு தான் முன்னாடி ஒன்னு தடுக்குது, இல்லைன்னு வச்சுக்கோங்க உங்க எல்லாத்தையும் வந்து வேற நடக்கிறதே வேற அப்படின்ட்டு வந்து வாட்டர்மெலனும் பயங்கரமா வாய் விட்டுருவாங்க. ஆக மொத்தம் வந்து வீட்டுக்குள்ள வந்து கைகலப்பு அளவுக்கு வந்து ஒரு பிக் பாஸ் ஷோல ஒரு நேஷனல் டிவி ஷோல அவங்களே சொல்லிக்கிறாங்க நேஷனல் டிவி ஷோன்னு, அப்படி வந்து கைகலப்பு ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பா யாருக்காவது ஒரு ஆளுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட கருத்தா இருக்கு. அது வந்து யார் மேல தப்பு இருந்தாலும் சரி அதை கரெக்டா கொடுத்துடணும். ஏன்னா இதே எடிட்டட் வெர்ஷன் தானே, இதுல பாதி தான் போட்டிருப்பாங்க, பாதி இன்னும் வந்து சண்டை கூட நடந்திருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் உள்ளுக்கு பயங்கர கலகலப்பு நடந்துக்கிறது. இதுக்கப்புறமும் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிறது. அது என்னங்கிறத அடுத்தடுத்த வீடியோல நம்ம சொல்லலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? வாட்டர்மெலன் வந்து உண்மையிலே பொம்பளை சொக்க பொம்பளைங்கிட்ட வந்து தப்பா நடந்துக்கிறாரா, இல்ல கேமுக்காக வந்து தான் ஒரு கோமாளி மாதிரி வந்து ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படிங்கறது தோணு உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி கமருதீன் கோவப்படுறது கரெக்டானா, அவர் ட்ரிகர் பண்ணா கோவப்பட்டு இப்படி அடிக்க வர்றதுக்கு வந்து கரெக்டானா, அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.